அதை எப்படி நீங்க இப்படி பேசலாம், திமுக அரசு மீது தேவையில்லாம அபாண்டமா பழி சுமத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு இயக்குனர் pa.ranjith போட்ட ட்வீட்டுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திமுகவினுடைய வழக்கறிஞர் சரவணன் ஒரு ட்வீட்டை போட்டிருக்கிறாரு. armstrong படுகொலை விவகாரத்துல திமுக மீது திரைப்பட இயக்குனர் pa.ranjith அபாண்டமான குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கார் அப்படின்னு திமுக செய்தி தொடர்பாளர் சரவணன் அண்ணாதுரை விமர்சனம் செஞ்சிருக்காரு. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய tamilnadu மாநில தலைவர் armstrong கடந்த ஐந்தாம் தேதி மர்ம நபர்களால வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக இப்ப வரைக்கும் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் கைது செய்யப்பட்டவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் பரவலாக எழுந்துட்டு இருக்கு. ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொலை முன்பகை காரணமாக தான் armstrong கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு விசாரணையில தெரிய வந்திருக்கு அப்படின்னு காவல் ஆணையர்கள் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக இயக்குனரும் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய நெருங்கிய நண்பருமான pa.ranjith ஆளும் திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காரு. இது தொடர்பாக சமூக வலைதள பக்கத்துல அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதுல பட்டியலின மக்கள் மீது உண்மையிலே உங்களுக்கு அக்கறை இருக்கா, சும்மா வெறும் வாக்குக்காக மட்டும் சமூக நீதி பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு ரொம்பவே காட்டமாக ஒரு பதிவை இணைத்திருந்தாரு. இந்த நிலையில தான் பாரஞ்சித்தினுடைய விமர்சனத்துக்கு திமுக செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான சரவணன் அண்ணாதுரை பதில் கொடுத்திருக்காரு. திமுகவை தலித் மக்களுடைய நலன்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு கட்டமைக்க பாஜக ரொம்ப நாளாவே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல அவங்க இப்ப வரைக்கும் தோல்வியை சந்திச்சிட்டு இருக்காங்க. இனிமேலும் தோல்வியை தான் சந்திக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம armstrong அவர்களுடைய கொலை என்ன காரணத்திற்காக நடந்திருக்கு, யாரெல்லாம் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதே திமுக மீது தேவையில்லாம அபாண்டமான குற்றச்சாட்டுகளை அடுக்கி இருக்கிறாரு pa.ranjith. அது மட்டும் இல்லாம pa.ranjith அவர்களுக்கு முக்கியமான கேள்வியும் நான் கேட்கணும். இந்த வழக்குல இன்னும் விசாரணை முடியல, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படல, அதுக்குள்ள போலீசார் கொலைக்கு இதுதான் காரணம் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டாங்களான்னு எந்த அடிப்படையில நீங்க கேள்வி எழுப்புறீங்க? விசாரணையோட போக்க வெளியில சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையான விஷயம் கூட தெரியாதவங்களா நீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒடுக்கப்பட்டவர்களுடைய விடிவெள்ளியா செயல்படுற திமுகவின் மீது தலித் மக்களுடைய நலனுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலி பிம்பம் இந்த சம்பவத்துக்கு பின்னாடி பல மடங்கு வீரியத்தோட சோசியல் மீடியால கட்டமைக்கப்படுதே, அது உங்களுக்கு தெரியலையா? அந்த போலி பிம்பத்தை உறுதிப்படுத்துறதுக்கு தான் நீங்களும் இந்த மாதிரியான ட்வீட்டை போட்டிருக்கீங்களா அப்படின்னு பதிலுக்கு கேள்வி எழுப்பியிருக்காரு. தமிழ்நாட்டோட காவல்துறை ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான டீம். இந்த வழக்குல எல்லா குற்றவாளிகளையும் கண்டறிந்து அவங்க யாரா இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி தண்டனை வாங்கி தரக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். இந்த வழக்குல எல்லா குற்றவாளிகளையும் கண்டறிந்து அவங்க யாரா இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி தண்டனை வாங்கி தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. armstrong அவர்களுடைய உயிரிழப்பு அவருடைய இறுதி சடங்கு அன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாள் முழுக்க விடிய விடிய pa.ranjith அவரோடு இருந்தாரு. pa.ranjith கதறி அழுத காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து பாரஞ்சித்தினுடைய இந்த ட்வீட்டும் அதற்கு திமுக செய்தி தொடர்பாளர் ரியாக்ட் பண்ணிருப்பது, அதை தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் mk stalin இன்னைக்கு armstrong அவர்களுடைய வீட்டிற்கு நேரில் சென்றிருப்பது அப்படின்னு தமிழக அரசியல்ல ரொம்பவே பரபரப்பான சூழல் இருக்கு.